ஸோ பெஞ்ச் ஸ்ட்ரென்த் செக் பண்ணணும் கண்டிப்பா. ஏன்னா இப்போ ஷமி வந்து லாஸ்ட் மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறத தாண்டி ஒரு சின்ன இன்ஜுரி மாதிரி நம்ம பார்த்தோம் last game against Pakistan. So அப்படி பார்க்கும்போது ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து உள்ள எடுத்துட்டு வந்து ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேசர் எப்படி விளாடுறாரு அப்படிங்கறது பார்க்கறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி அவருக்கு ஒரு கேம் டைம், ஒருவேளை ஷமி விளையாடல முடியல அப்படின்னா அவரு வந்து எப்படி துபாயில பெர்ஃபார்ம் பண்ண போறாரு. நம்ம நமக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு அப்படின்னா நம்ம வேற எந்த வென்யூவும் சேஞ்ச் பண்ண போறது இல்லை. ஸோ இந்த கண்டிஷன்ஸுக்கு எப்படி ஒரு நாக் அவுட் முன்னாடி வந்து வேற பெஞ்ச்ல இருக்க பிளேயர்ஸ் எப்படி விளாடுறாங்க அப்படிங்கறது பாக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மற்றபடி பேட்டிங்ல பொறுத்த வரைக்கும் வேற எந்த சேஞ்சஸ் மேபி ரிஷப் பண்ட்ட வேணா ஒரு சின்ன ட்ரையா பண்ணி பார்க்கலாம். பட் கேஎல் ராகுலுக்கு என்ன கேம் டைம் கிடைக்கல, ஒரு நம்பர் சிக்ஸ்ல வரதுனால பெருசா விளாடுறதே. ஃபர்ஸ்ட் மேட்ச் விளாடுறதுக்கு சான்ஸ் கிடைச்சது. செகண்ட் மேட்ச் ஹர்திக் அண்ட் அக்ஷர் ரெண்டு பேருமே முன்னாடி வந்துட்டாங்க அப்படிங்கும்போது பண்ட்டை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. பட் ஸ்டில் கேஎல் ராகுல் அட் டாப் ஆர்டர் ஒரு number three or number four, Shreyas Iyer already ரெண்டு மேட்ச் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ இந்த மாதிரி பிளேயிங் லெவன்லேயே சான்ஸ் கிடைக்காத பிளேயர்ஸுக்கு மேல ஒரு மேல ஒரு பொசிஷன் அப்கிரேட் பண்ணி அனுப்பி அங்க வந்து டெஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும்.